இந்த திருவண்ணாமலையில் ஒரு விசேஷம் என்னன்னா, கொஞ்சம் வெளியே போய் இந்த திருவண்ணாமலையை பார்த்தோம்னா ஏதோதோ நினைச்சிட்டு இந்த ஊருக்கு வந்து இறங்குவோம். அந்த அண்ணாமலையை பார்த்தோன்னே பேச்சு வராது. அந்த அண்ணாமலையை பார்த்துட்டோம்னா பேச்சு வராது. எத்தனை எத்தனை கோடிக்கணக்கான சித்தர்களும் ஞானிகளும் இந்த மலைக்கு வரணும் வரணும்னு, அப்படி இந்த மலையில என்னதான் இருக்கு அப்படின்னு தேடணும்னா எல்லா கோவில்லையும் சுவாமி கருவறைக்குள்ள இருப்பார். நீங்க பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வந்து சுவாமி கருவறைக்குள்ள இருக்கும். ஆனா இங்கதான் மலையே லிங்கமா இருக்கிற ஒரு பூமி இந்த புண்ணிய பூமி திருவண்ணாமலை. ஞான சம்பந்தர் இந்த இடத்துக்கு வந்தப்ப அவர் சொன்னார், இந்த ஊரே சிவலிங்கமா இருக்க எப்படி இந்த காலை வச்சு இந்த மண்ணை மிதிக்கிறதுன்னு கூசுச்சு அவருக்கு. பார்த்தோன்னே ஒரு விஷயம் சொன்னார். உண்ணாமுலை உமையாளோடு முடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மணி திருமாமணி திகர மண்ணாந்தன அருவித்திரர் மழலை முழு வதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வலுவா வண்ணம் அருமை. சத்தியம் பண்ணி கொடுத்தார். எவன் இந்த மண்ணை மிதிக்கிறானோ அவனுடைய வினை அறுத்து எறியப்படும்னார். ஆனாதான் இன்னைக்கு இத்தனை லட்சம் பக்தர்கள் தினந்தோறும் திருவண்ணாமலையை சுத்திக்கிட்டே வராங்க.